வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீச்சு வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரோச் பூங்கா. இப்போ அண்ணன் வந்து வீச போகிறாங்க. இந்த பாலத்திட்ட வந்து ரொம்ப ஆழமாயிட்டு, அதனால் இன்றைக்கி மொதல் தடவை வந்து இங்கே வீசிட்டு அப்புறம் போகலான்னு சொல்லி சொல்லி வந்துட்டாங்க. ம் பார்ப்போம் என்ன மீன் மாட்டியிருக்குங்கிறத. இந்த இடங்களில் வந்து கல் இருக்காது, இந்த சேறு சகதிகள் தான் வந்து ஓடும். இறால்களுமே இப்போ வந்து வெடிச்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இறால் வருதான்னு.
ஒரு ஆள் போட்டு
இறால் தானே. மீனை பாருங்க, ஊடகம் குருங்க எல்லாம் கலந்து கிடக்கு.
நாலு
ஒரு இறால், நிறைய குருங்க தான் வந்து மாட்டியிருக்கு. அப்புறம் கொந்தை, இந்த சைஸு கொந்தை. ம் சரிண்ணே. ஒரு பன்னி சத்தை
ஏன் ஆயிரம் ரூபாய்க்கு போயிருப்பா.
ஒரு பன்னி சத்தை
நல்லா இருக்கும்.
ஊடகத்தை பொடிசை விட்றாங்க அண்ணன். இப்போ இது வந்து அரிப்பு மீன். இந்த அரிப்பு மீன் இருந்துச்சு அப்படின்னா வந்து தூண்டி போட்டவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இதுதான் நிறைய ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். சரிண்ணா,
அங்க
அறுக்கிற மாட்டாக்கா.
ஆமாம்,
இது என்ன மீன்?
கலந்து கிடக்குண்ணே. குருங்க, கொந்தை, ஊடகம்,
நம்ம கொண்டு போகிறீங்களா வீட்டுக்கு?
ஆ சரிண்ணே.
ஏஞ்சல் மீன். இதை விட்டுறலாம். சரிண்ணே.
அது எப்படி தண்ணியில் மா நல்ல தண்ணிக்கு மாற்றுறது?
என்னண்ணா
எப்படி நல்ல தண்ணிக்கு மாற்றுவாங்க?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றுவாங்கண்ணே.
ம், அதிகமாக மாட்டுவாங்க.
உப்பு தண்ணியில் போட்டுட்டு அப்படியே தண்ணி வந்து நல்ல தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக வடிய விடுவாங்க. அப்படியே தொட்டியில் ஒரு சைடு தொட்டி அந்த தண்ணியை வந்து வெளியேற்றுவாங்க.
ஆ ஆ
அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறிடும்.
சரி சரி. இருக்காங்க, வலையை விட்டு விட்டு களைச்சிருக்காங்க. வலையெல்லாம் கிழிச்சிட்டு.
எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் மீன். பாருங்கள், ஒரு பாட்டிலே ஒரு கிலோ மீன் இருக்கும். ஒரு நாலு இறால், நாலு இறால் தானே?
ஆ இருக்குண்ணா, கூட தான் இருக்கும்.
நாலு இறால் கூட தான். தடவுனா கட்டாயம் இப்போ இறால் இருக்கும் இங்கே.
இது இறாலா
வலை ஃபுல்லாக இறாலாக வந்து அவ்வளோதான். இப்போ அடுத்த பாடம் அண்ணன் வைக்க போகிறாங்க. கொஞ்சம் நவுட்டி போய் வைக்க போகிறாங்க. பார்ப்போம். இந்த இடத்துல வலை வீசினாலே அதிகமாக ஊடகம் தான் மாட்டும். ஆனால் பொடி சைஸாக தான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சைஸ் ஊடகம் இருந்தால் ரேட் நல்லா போகும். இது பொடி ஊடகனால வந்து கடல்லே வந்து விட்டுறோம், ஆற்றுலேயே விட்டுறோம். இந்த பாட்டில் வந்து ஒரு ஆள் கிடச்சிட்டே இருக்குது. அப்படியே ஒரு பத்து இருபது நேரம் வீசினீங்கன்னா ஒரு கிலோ இறால் தேறிடும்.
காலையிலே தண்ணியை போட்டு நிற்காத போல.
ஊடகம் என்ன இப்போ தானே அந்த அண்ணன் நடந்து போனாப்புல, எங்கிட்டயாச்சும் வச்சு பாருங்க. சரி சரி. இப்போ அண்ணன் தள்ளி போய் வந்து வலை வைக்க போகிறாங்க. அந்த சைடில் கொஞ்சம் தள்ளினான்னா ஆள் அதிகமாக இருக்கும். வீசிட்டாங்க. தடவுனா ஆள் நல்லா வந்து பிடிக்கலாம்.
உயிரோட போடணுமோ?
பட்டிருக்கானே என்னண்ணே? அதான் சொல்கிறேன்ல,
இறால் கிடக்குன்னா ஊருக்கு போறான் அந்த
போட்டு ஜம்முன்னு இருக்கும்.
தொண்டில் போடுறது நல்லா இருக்கும்ண்ணா.
ம் இறால் சைஸை பாருங்கள்.
என்னண்ணா?
இல்லையா?
சரி சரி.
ஆமாண்ணா, அதில் அதிகமாக உண்டுண்ணா. இந்த ஓரத்துலையும் தடவி பிடிப்பாங்க.
அதில் இறங்குறது ஆற்று வெட்டி விட்டுரும், பார்த்து இறங்கணும் அந்த சைடில் இறங்கும்போது.
ஆமாண்ணா, அதில் அதிகமாக இருக்குண்ணா.
அடுத்து எங்கிட்ட வீச போகிறீங்க? இதில் என்ன ஊட்டி வீச போகிறீங்களா?
ஆமாம், இன்னொரு இடத்துல ஒட்டி.
சரி சரி. இப்போ அந்த சைடு வந்து போட்டு பார்க்க போகிறோம்.
ம் சரியா நாளைக்கு. ஆ
கவனிக்கலையோ?
ஆள் திறந்துக்கிட்டோன்னா
ம்
அந்த சைடு பிடிச்ச மீனை பாருங்கள், வீச போகிறாங்க. ஏதோ உழக்குது, பெரிய மீன் மாதிரி தான் தெரியுதுண்ணே.
எந்த மாட்டேங்குது, எந்த மாட்டேங்குது.
என்னண்ணா? ஜிலேபி தான். ஜிலேபி
நேற்று கொந்த
எல்லாம் கலந்து கிடக்கு. சரிண்ணா சரி.
ஒன்று விட்டுருந்தேன்.
ம் சரிண்ணா. இது வேண்டாண்ணா, இந்த சைஸு
சின்ன சைஸ், சின்ன சைஸாக இருக்கு.
போட்டிருக்கண்ணா கடலில்.
இந்தா இது மாதிரி தான் நம்ம பிடிச்சோம்.
இந்த வளைச்சலை வளைக்கிறாங்க பாருங்கள்.
உள்ள விட்டுறேன். என்ன
உங்கள் இஷ்டண்ணே.
சின்னதாக தானே இருக்கு.
சரி சரி.
குளத்து மீன் எல்லா மீனும் இறங்கிருக்குண்ணே.
ம்
வரும்போது இதெல்லாம் வர
அடுத்து எங்கிட்ட வீச போறீங்கண்ணே?
அவ்வளோதான். நாங்கள்
பாலத்துக்கலையா?
இல்லை, அந்த சொன்ன பார்த்தீங்களா உடஞ்ச பழம்.
ஆ சரி சரி. இப்போ அடுத்து வந்து வேறு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இறால்கள் வந்து வெடிச்சிட்டு இருக்கு. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பொடி சைஸ் இறால் தான் வந்து வெடிக்க அதிகமாக. பின்னாடி பாருங்க, சுழி தெரிய பாருங்க, எல்லாமே மீன் தான். வீசிட்டாங்க, பார்ப்போம். என்னென்ன மீனா? சிலேபி மீனா?
குட்டி குட்டி ஜிலேபியாக இருக்கு. இடுப்பு தான் அதிகமாக இருக்கு.
குட்டி சிலேபி குட்டி நிறைய இருக்குது. இறால் பொடி இறால்னால அந்தளவு மாட்டலை.
மாட்டிக்கிறாள் ஒரு இறால் மாட்டி.
அப்ளை வந்ததோட சைஸு பொடிசுண்ணே. இந்தா தெரியுது பாருங்க,
ம்
இந்தா ரொம்ப பொடிசு. இதே சைஸ் இருந்தால் நல்லா நிறைய மாட்டியிருக்கும்.
குளத்து மீன் பாருங்க, கிணறு மீன்.
இறால் ஒரு பத்து இறால்கிட்ட வந்திருக்கும் போலண்ணே.
ம் வந்துருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் வந்து
மச்சான் மீனை பார்த்துட்டு இருக்காங்க. மீன் எதுவும் தெரிஞ்சா? மீன் எதுவும் தெரிஞ்சா?
மீன் வளர்க்கத்தான் செய்யுது. தொண்டையெல்லாம் மண்டையெல்லாம் தெரியலையே.
சிலேபி கண்டதா?
அண்ணன் மொத்தம் பிடிச்ச மீனை பாருங்கள். அங்கே தான் இறால் அதிகமாக கிடச்சிச்சு. இங்கே பொடி இறால்னால வந்து வலையில் அவ்வளோவா மாட்ட மாட்டேங்குது. இறால் சைஸை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.